அதிலேயும் இந்த பகுதியை பொறுத்தளவிலே வன்னியர்கள் கருத்து கூடுதலாக இருக்கின்ற காரணத்தினாலே அந்த இயக்கத்திலே இருப்பவர்கள் ஏதோ வெற்றி பெற்று விடுவோம் என்கின்ற ஒரு சிந்தனையிலே ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக அந்த நிறுவனர் வந்து இதே மேடையிலே இங்கே பேசிவிட்டு சென்றிருக்கிறார். நானும் அந்த இயக்கத்திலே ஒரு 20 ஆண்டு காலம் அந்த இயக்கத்தை உருவாக்கியவன், வளர்த்தவன் என்கின்ற காரணத்தினாலே அவர்களை பற்றியும் சில கருத்திலே இங்கே சொல்ல வேண்டும் என்கின்ற கடமை எனக்கு இருக்கிறது. அந்த உரிமையும் எனக்கு உண்டு. திராவிட முன்னேற்ற கழகம் இயங்கிக் கொண்டிருந்தாலும் கூட, எங்களுடைய குடும்பம் திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் கூட, இளமை காலத்திலே தந்தை பெரியாரினுடைய கொள்கையிலே நான் பள்ளி மாணவனாக இருந்த போதே நான் ஈடுபட்டவன். ஆனால் அதன் பின்னாலே பெரியாரின் படத்தை போட்டு பெரியாரின் கொள்கையை வைத்து இடஒதுக்கீட்டு கொள்கைக்காகத்தான் இந்த இயக்கம் உருவாக்கப்படுகிறது என்று சொல்லி மாநிலத்திலே 20%, மத்தியிலே 2% வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்து வன்னியர் சங்கம் என்கின்ற ஒரு அமைப்பினை நாங்கள் உருவாக்கினோம். உருவாக்கக்கூடிய நேரத்தில் அன்றைய காலகட்டத்திலே இங்கே உடையார்பாளையத்திலே எஸ். ராமமூர்த்தி என்று சொல்லக்கூடிய வன்னியடிகளாரும் ஏ.கே. நடராசன் என்று சொல்லக்கூடியவரும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட அந்த அமைப்பிலே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இடையிலே நுழைந்தார்கள். பிறகு அவர்கள் அந்த இயக்கத்தை கைப்பற்றி அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை ஏற்று நாங்கள் எல்லாம் அவர் பின்னாலே செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டோம். ஆனால் மாநிலத்திலே 20% இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி ஒரு கடுமையான போராட்டத்தினை தமிழகத்திலே நடத்தினோம். ஒரு வார கால சாலை மறியல் உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த ஒரு வார கால சாலை மறியலிலே அதிமுக அரசு ஆட்சி பொறுப்பிலே இருந்தது. அந்த சாலை மறியலிலே ஈடுபட்ட வன்னியர்கள் 25 பேர் துப்பாக்கி சூட்டிற்கு பலியானார்கள். அந்த 25 பேருக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னால் அந்த 25 குடும்பங்களுக்கும் 3 லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்து அந்த குடும்பத்திற்கு மாதம் 3000 ரூபாய் பென்ஷன் என்று சொல்லி அன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் ஆணையிட்டார்கள். அந்த தொகை இன்னமும் அந்த குடும்பத்திற்கு வழங்கப்பட்டு வருகிறது. அன்றைய காலகட்டத்திலே 11,000 வழக்குகள் வன்னியர்கள் மீது போடப்பட்டது. என் மீது 13 வழக்குகள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மத்திய சிறைகளிலே, வேலூர் சிறையிலே மட்டும்தான் நான் இல்லை, மற்ற அத்தனை மத்திய சிறைகளிலேயும் நான் இருந்திருக்கிறேன். அந்த 11,000 வழக்குகளிலே 1.5 லட்சம் வன்னியர்கள் நீதிமன்றத்திற்கு அலைந்து கொண்டிருந்தார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக வந்த பின்னால் தான்